தேவனால் சகலமும் திட்டம் பண்ணப்பட்டிருக்கிறது. தேவன் தாவீதோடு ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்தினார். அந்த உடன்படிக்கை தேவனால் சகலமும் திட்டம் பண்ணப்பட்டிருக்கிற ஒரு உடன்படிக்கை என்று தாவீது கூறுகிறார். இதை தாவீதினுடைய வாழ்க்கையிலும் தாவீதோடு கூட இருந்த ஒரு சிலருடைய வாழ்க்கையில் நடைபெற்ற காரியங்களையும் பார்க்கும்போது நாமும் அறிந்து கொள்ளலாம். தாவீதுடைய ஆரம்பகால வாழ்க்கையிலே தாவீது இஸ்ரவேலின் முதல் ராஜாவாகிய சவுலுக்கு தப்பி ஓடுகிற ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அப்பொழுது தாவீது பெலிஸ்திய பட்டணமாகிய காத் என்னும் பட்டணத்தை விட்டு அதுல்லாம் என்னும் கெபிக்கு போய் அடைக்கலம் புகுகிறார். அதை கேள்விப்பட்ட அவனுடைய சகோதரர், தகப்பன் வீட்டார் மற்றும் ஒடுக்கப்பட்டவர்கள், கடன்பட்டவர்கள், முறுமுறுக்கிறவர்கள் யாவரும் அவனோட கூடிக்கொண்டார்கள் என்று வேதம் 1 சாமுவேல் 22ஆம் அதிகாரத்தில் கூறுகிறது. அவர்களை அவன் தள்ளிவிடவில்லை, அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு தலைவனானான் என்று வேதத்தில் பார்க்கிறோம். தாவீதினுடைய முடிவு காலத்தை 2 சாமுவேல் 23வது அதிகாரத்தில் பார்க்கிறோம். அங்கும் கூட அதே அதுல்லாம் கெபியிலே மறுபடியும் தாவீது அடைக்கலம் போகிற ஒரு சூழ்நிலைக்குள்ளாக தள்ளப்படுகிறான். ஆனால் இப்பொழுது அவனோடு இருந்தவர்கள் பராக்கிரமசாலிகள் என்று சொல்லி பராக்கிரமசாலிகளின் பட்டியல் 2 சாமுவேல் 23வது அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. அவர்களில் 3 பராக்கிரமசாலிகள் பிரதானமானவர்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவர்களிடமிருந்து நாம் எதை கற்றுக்கொள்ளுகிறோம் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். முதலாவதாக கூறப்பட்டுள்ள மனுஷன் யோசேப்பா செபேத் என்கிறவன். இவன் 800 பேர்களின் மேல் விழுந்து அவர்களை ஒருமிக்க வெட்டினான் என்று வேதம் சொல்லுகிறது. இது லேசான காரியம் அல்ல. அப்படியானால் இந்த யோசேப்பா செபேத் எவ்வளவாக தன்னை பழக்குவித்திருக்க கூடும், எவ்வளவாக தன்னை யுத்தத்திற்கென்று ஆயத்தப்படுத்தியிருக்கக்கூடும், எவ்வளவான பயிற்சிகளை ஏறெடுத்திருக்கக்கூடும். பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும்போது இவ்வாறாக சொல்லுகிறார், நீயும் இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவி என்று சொல்லி. நாமும் கூட விசுவாசிகளாய் இருக்கிறோம். இந்த உலகத்திலே நமக்கு போராட்டம் உண்டு. நாம் அந்த போராட்டத்தை மேற்கொள்வதற்கு நம்முடைய விசுவாசம் பரீட்சிக்கப்படும் போது நாம் அதை ஜெயிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவிக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். 1 கொரிந்தியர் 15:58 வேதம் இவ்வாறாக சொல்கிறது, நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியையிலே எப்பொழுதும் பெருகுகிறவர்களாயும் இருப்பீர்களாக என்று சொல்லி. அப்படியானால் நம்முடைய யுத்த களத்திலே நாம் நிற்கும்போது நாம் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் இருக்க வேண்டும். யோசேப்பா செபேத் என்கிற மனுஷனிடமிருந்து நாம் கற்றுக்கொள்வது தீங்கு அனுபவிக்க ஆயத்தமாய் இருக்க வேண்டும். இரண்டாவதாக எலியாசார் என்கிற பராக்கிரமசாலியை குறித்து வேதம் சொல்லுகிறது. இவன் யுத்தத்திற்கு கூடின ஸ்தலத்திலே இஸ்ரவேல் மனுஷர் போகையில் தாவீதோடு இருந்தான். அவன் எழும்பி தன் கை சலித்து தன் கை பட்டயத்தோடே ஒட்டி கொள்ள மட்டும் பெலிஸ்தரை வெட்டினான். ஜனங்கள் கொள்ளையிட மாத்திரம் அவனை பின் சென்றார்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள பட்டயம் என்ன? வேதம் எபேசியர் 6ஆம் அதிகாரத்தில் இவ்வாறாக கூறுகிறது. சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ளுங்கள் என்று சொல்லி பவுல் கூறுகிறார். இதில் நம்முடைய கரங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிறது விசுவாசம் என்னும் கேடகம், தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயம். இந்த ஆவியின் பட்டயம் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானது என்று வேதம் கூறுகிறது. அப்படியானால் இந்த வேத வசனத்தை நம்முடைய இருதயத்தில் நாம் பதித்து வைத்திருக்கிறோமா? எலியாசார் தன் கை சலித்து போகும் மட்டும், தன் கை பட்டயத்தோட ஒட்டி கொள்ள மட்டும் பெலிஸ்தரை வெட்டினான். தொடர்ந்து அவனுக்கு யுத்தம் நேரிட்டு கொண்டிருந்தது. அதை அவன் வென்றான் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்மளுடைய ஆவியின் பட்டத்தை கொண்டு நாம் நம்முடைய ஆவிக்குரிய போராட்டங்களை மேற்கொள்கிறோமா? நாம் அதற்கு ஆயத்தமாயிருக்கிறோமா? எலெயாசாரின் மூலமாக நாம் கற்றுக்கொள்கிற காரியம், தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். மூன்றாவதாக குறிப்பிடப்பட்டுள்ள பராக்கிரமசாலி சம்மா என்பவன். இவன் வயலில் இருந்த இடத்திலே பெலிஸ்தர் ஏராளமாய் கூடி ஜனங்கள் பெலிஸ்தரை கண்டு ஓடுகிற போது அந்த நிலத்தின் நடுவிலே நின்று அதை காப்பாற்றினான். ஜனங்கள் பெலிஸ்தரை கண்டு ஓடிப்போகிறார்கள். பெரிய போர்க்களம் அல்ல, அது ஒரு வயல். அந்த வயலிலே அறுப்பு நாளாய் இருந்ததுனாலே பெலிஸ்தர் அதை அழிக்க முற்படுகிறார்கள். அப்பொழுது சம்மா அந்த நிலத்தின் நடுவிலே நின்று அதை காப்பாற்றினான் என்று வேதம் கூறுகிறது. இதை பராக்கிரமசாலிகளின் பட்டியலில் மூன்றாவது பிரதானமான நபர் என்று சொல்லப்பட்ட சம்மா செய்கிறார். இவரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்கிறது என்ன? நாம் கிறிஸ்தவர்களாய், கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களாய், சபையாய் இந்த உலகத்தில் நாம் செயல்பட்டு வருகிறோம். நாம் பிறருக்கு அற்பமாய் தோன்றலாம், இந்த உலகத்தார் நம்மை எதிர்க்கலாம். ஆனால் நாம் ஒரே ஆவியிலே உறுதியாய் நின்று ஒரே ஆத்மாவினாலே சுவிசேஷத்தின் விசுவாசத்திற்காக கூட போராடி எதிர்க்கிறவர்களால் ஒன்றிலும் மருளாதிருக்க வேண்டும் என்று சொல்லி கற்றுக்கொள்கிறோம். எத்தனையோ போராட்டங்கள் நமக்கு உண்டு, கிறிஸ்துவின் சபைக்கு உண்டு. ஆனால் கிறிஸ்துவின் சபைக்கு தலையானவர் கிறிஸ்துவே. ஆகையால் எதிர்க்கிறவர்களால் நாம் ஒன்றிலும் மருளாதிருக்க வேண்டும். அந்த நிலத்தின் நடுவிலே நின்று அந்த நிலத்தை காப்பாற்றினான் சம்மா என்று சொல்லி வேதம் கூறுகிறது. நாமும் கூட சபையோடு நின்று கிறிஸ்துவுக்காய் போராட்டங்களை மேற்கொள்ள ஆயத்தப்பட வேண்டும். இந்த பராக்கிரமசாலியிடமிருந்து நாம் கற்றுக்கொள்வது ஒன்றிலும் மருளாதிருக்க வேண்டும் என்று சொல்லி. தாவீதினுடைய கடைசி வார்த்தைகள் இப்படியாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இஸ்ரவேலின் தேவனும் இஸ்ரவேலின் கன்மலையுமானவர் எனக்கு சொல்லி உரைத்ததாவது, நீதிபரராய் மனுஷரை ஆண்டு தெய்வ பயமாய் துரைத்தனம் பண்ணுகிறவர் இருப்பார். என்னுடைய வீடு தேவனிடத்தில் இப்படி இராதோ? சகலமும் திட்டம் பண்ணப்பட்டிருக்கிற நிச்சயமான நித்திய உடன்படிக்கையை என்னுடன் அவர் செய்திருக்கிறார். ஆதலால் என்னுடைய எல்லா ரட்சிப்பும் எல்லா வாஞ்சையும் வளர்ந்தோங்க செய்யாரோ என்று தாவீது கூறுகிறார்.
தேவன் தாவீதோடு உடன்படிக்கை பண்ணியிருந்தார். அப்பொழுது தேவன் கூறினது, நீதிபரராய் மனுஷரை ஆண்டு தெய்வ பயமாய் துரைத்தனம் பண்ணுகிறவர் இருப்பார் என்று. இது யாரை குறிக்கிறது என்று பார்த்தோமானால் மேசியாவாகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. என்னுடைய வீடு தேவனிடத்தில் இப்படி இராதோ என்று சொல்லி தாவீது கூறுகிறார். தாவீதினுடைய வீடு பாவத்தினால் நிறைந்திருந்தது. ஆனாலும் தாவீது தன்னுடைய வீடையும் தன்னுடைய உண்மையில்லாத தனத்தையும் பார்க்கவில்லை. தேவன் சகலமும் திட்டம் பண்ணப்பட்டிருக்கிற நிச்சயமான நித்திய உடன்படிக்கையை என்னுடன் செய்திருக்கிறார் என்று நம்பிக்கை வைத்திருந்தார் தாவீது. நம்மோடும் கூட இயேசு கிறிஸ்துவை கொண்டு புதிய உடன்படிக்கையை ஏற்படுத்தியிருக்கிறார் தேவன். தேவன் இந்த உலகம் உண்டாவதற்கு முன்னதாகவே சகலத்தையும் திட்டம் பண்ணியிருக்கிறார். காலங்கள் அவருடைய கரத்தில் இருக்கிறது. அவர் காலங்களை ஏற்படுத்தியிருக்கிறார். திட்டம் பண்ணப்பட்டிருக்கிற நிச்சயமான நித்திய உடன்படிக்கை பெற்றிருக்கிற நாம், அவர் என்னோடு எல்லாவற்றையும் ஏற்படுத்தி இருக்கிறார். ஆகவே அவர் என்னுடைய எல்லா ரட்சிப்பும் எல்லா வாஞ்சையும் வளர்ந்தோங்க செய்வார் என்று சொல்லி தாவீது கர்த்தரை நம்பியிருந்தார். ஆகவே தான் வேதம் அவரை சொல்லுகிறது, தாவீது தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்றவன் என்று சொல்லி. தாவீது தேவனை நன்றாக அறிந்திருந்தார். நாம் எப்படியாக அறிந்திருக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கையில், இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையில் எல்லாவற்றையும் தேவன் திட்டம் பண்ணியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, நம்மோடு உடன்படிக்கை பண்ணின தேவன் நித்திய ஜீவனை நமக்கு ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். அவர் சகலத்தையும் திட்டம் பண்ணியிருக்கிறார். அவர் நம்மை தெரிந்தெடுக்கிறார். அவர் நம்மோடு நித்திய உடன்படிக்கையை பண்ணியிருக்கிறார். அந்த உடன்படிக்கை நிச்சயமானது என்று நம்புவோமானால் நாமும் நித்திய ஜீவனை அடைவோம் என்கிற நம்பிக்கையை அவர் மேல் வைத்து உறுதியாய் இந்த உலகத்திலே வாழலாம். தேவனுக்கே எல்லா கனமும் மகிமையும் துதியும் உண்டாவதாக. ஆமீன்.